Children channel. நம்ம என்ன பார்க்க போகிறோம் தானே கேட்குறீங்க. இன்னைக்கு நம்ம வந்து லெமன் ஜூஸ் போட போகிறோம். வாங்க போடலாமா? அதுக்கு வந்து ஐஸ் கட்டி ஒரு தடவை ஒரு ஒரு பா ஒரு கிண்ணத்தில் வந்து ஐஸ் கட்டி ஒன்று, அடுத்து ஜில்லு தண்ணி கொஞ்சம், அடுத்து ஒரு பாத்திரம், லெமனு. இப்போ வந்து நம்ம வந்து இந்த செம்பில் இருக்க ஜில்லு தண்ணியை வந்து இதில் வந்து ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டோம். அப்புறம் ஐஸ் கட்டி நல்லா பெரிய பெரிய ஐஸ் கட்டிலாம் இதில் போட போகிறோம். ரொம்ப சத்தம் கேட்குது. அடுத்து புளியை போடுறோம். புளியை போடுறோம். ரெண்டு லெமன் இருக்கு. ரெண்டு பழம் லெமன் வந்து புழிஞ்சு வச்சிருக்கோம். அதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. அப்புறம் கொஞ்சமாக கல் உப்பு மட்டும் ஆட் பண்ணால் சுவையாக இருக்கும். அடுத்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நாலு பேர் குடிக்கணும். அப்போ அதுக்காக நாலு டம்ளர் சுகர் இருக்கு.
ஐயோ.
அளவுதான் நாலு டம்ளர் தண்ணி இருக்கு. அதுக்காக சுகர் இருக்கு, நிறையா சுகர் இருக்கு. அதை மட்டும் கொஞ்சமாக கொட்டிடலாம். அளவுதான் வலிச்சு எடுத்து போடுவாங்க. அப்புறம் ஸ்பூன் இருக்கு, அதனால கலக்கி விட்டுக்கலாம். அப்போதான் ஐஸ் கட்டி எல்லாம் கரையும். அப்புறம் சர்க்கரை உப்பு எல்லாமே கரையும். அப்போதான் டேஸ்டாக குடிக்க முடியும். வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லது. செம்ம டேஸ்டாக இருக்கே. அதுதான் சர்க்கரை கரையட்டும். அப்புறம் ஒரு டம்ளரில் மாற்றி குடிக்கலாம். நல்லா வேக வேகமாக கலக்கணும். அப்போ தான் நல்லா அந்த ஐஸ் கட்டி எல்லாமே கரையும். அடுத்து நம்ம அடுத்து நம்ம வந்து இந்த கிளாஸில் மொண்டு இதில் ஊற்றிக்கலாம். அளவுதான் இந்த கிளாஸில் போட்டாச்சு. டேஸ்ட் பார்க்கலாம். டேஸ்டாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி சேனலில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். மேலே இருக்க பெல்லை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.